வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் துபாயில இருக்கேன். ஸோ ரெண்டு மூணு நாள் துபாயில இருப்பேன். பட் மார்க்கெட் நேற்று வந்து கொஞ்சம் அப்படியே மைனராக ப்ளஸ் ஆர் மைனஸ் டுவெண்ட்டி விட்டு இப்போ நான் பேசுகிற சமயத்தில் minus hundred and fifty points இருக்கு. சென்செக்ஸ் ஐநூறு பாயிண்ட் டமல். ஸோ மேலேயும் கீழையும் போகுது market. Twenty two thousand seven fifty கிட்ட இருக்கு மார்க்கெட்டு. இன்னும் நம்மளுக்கு வேணுங்கிற லெவல் வேல்யூவேஷன்ஸ் இறங்கலை. அதனால நம்ம டிஃபன் காப்பி வச்சு கன்சிடர் பண்ணுங்க. தங்கம் எயிட் தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கு. எயிட் தௌசண்ட் சிக்ஸ்டிலேருந்து எயிட் தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ் ஆயிருக்கு. பட் எயிட் தௌசண்ட்க்கு மேலே கம்ஃபர்டபுளாக இருக்கு. அடுத்தது நம்ம ஐடிசி டிஃபன் காஃபி ரேஞ்சில் வந்துருச்சு. பேட்டா ப்ரைஸுக்கும் கீழே போயிடுச்சு. அதனால அதை கன்சிடர் பண்ணுங்க. பேட்டான்னு சொன்னேன், அதை பீட்டான்னு படிச்சுட்டு ஒருத்தர் ட்விட்டரில் கேட்டார். நான் வந்து டெக்னிக்கல் டேர்ம்ஸ்லாம் புரியாத டேர்ம்ஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். பேட்டா ப்ரைஸ்ன்னு ஏன் சொல்லுவோம்னா, ஒரு காலத்தில் பேட்டா வந்து ninety nine rupees ninety five paisa அது மாதிரி நம்பர்ஸில் சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு புரியறதுக்காக அப்படி சொன்னேன். ஸோ பேட்டா ப்ரைஸுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இது பேட்டா ப்ரைஸ். அடுத்தது வந்து இன்னும் கீழே வந்து மார்க்கெட் எல்லாமே ப்ரெஷரில் இருக்குது. இன்னைக்கு மெயினாக ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே ஒரு அமெரிக்கன் நியூஸ்ல என்ன ஆரம்பிப்போம். அமெரிக்காவில் வந்து டெஸ்லா வந்து ஸ்பெஷல் டீல் வாங்கியிருக்கிறார். பிரதமர் போயிட்டு வந்தாலே பல கம்பெனிகளுக்கு ஸ்பெஷல் டீல். டெஸ்லாக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெஸ்லா நாங்கள் இந்தியாவில் இம்போர்ட் பண்ணி மார்க்கெட் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், மார்க்கெட் சூப்பராக ஓடிச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் இங்கே ஃபேக்ட்ரி போடுவோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இது மோஸ்ட் லைக்லி பாம்பேயில் ஓப்பன் ஆகும். டியூட்டி ஃபிஃப்டீன் பர்சன்ட் குறைக்கப்படும் அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. இது ஆஸ் யூஷுவல் ட்ரம்ப் பாகவதரை ஹாப்பி பண்ணுறதுக்காக நம்ம கொடுக்குற கன்செஷன். நம்ம கன்செஷன் மேலே கன்செஷன் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளை இன்னும் கையால் கட்டி போட்டு தான் அனுப்புகிறாங்க நம்ம ஆளுங்களை. இப்போ நம்ம ஆளுங்களால பனாமால இறக்கி விட்டுருக்குறாங்க. எனிவே அதெல்லாம் ட்ரம்ப் பாகவதர்கிட்ட நம்ம கேட்க முடியாது. அவர் நினச்சி பார்த்து பண்ணுறதை பண்ணுவார். அதனால இப்போ வந்து இன்னொரு மார்க்கெட்டுக்கு ஷாக் நியூஸ் இன்னைக்கு. இந்த ஷாக் நியூஸ் வந்து என்னன்னா, ஜப்பான்ல இன்ஃப்ளேஷன் ஃபோர் பர்சன்ட் ஆயிடுச்சு. அப்படின்னா ஹாப்பியாக இருக்காங்க ஜாப்பனீஸ். ஏன்னா இப்போ வந்து ரேட்டு ஏறும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்னொரு பாயிண்ட் டூ ஃபைவ் ஏற்றுவாங்க. ஜப்பானில் point two five interest rate ஏறுங்கிறதுனாலேயே Japanese என்னும் ஸ்ட்ரென்த்தனாக ஆரம்பிச்சிடுச்சு. தமிழ்நாடு நம்ம பசங்க சொல்லிட்டு இருந்தாங்க ஜப்பான் என்ன பாரு என்ன பாருன்னு. இப்போ எண்ணும் மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைட்லேருந்து டாலர் ப்ரெஷர், இந்த சைட்லேருந்து என் ப்ரெஷர். நீங்கள் ஜப்பான்லேருந்து வாங்கினாலும் ப்ராடக்ட் காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ நம்மளோட ருப்பி எல்லா சைடும் விழுது. இப்படி ருப்பி விழுதுன்னு ஒன்று நம்மகிட்ட தான் எழுநூறு பில்லியன் டாலர் இருக்குதே அப்படின்னு நம்ம இறக்கிட்டே இருப்போம்னு ஜான்வரி மாசத்துல பதினஞ்சு பில்லியன் டாலர் வித்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கேட்டால் மெதுவாக சொல்லுவோம்னு சொல்லிடுவாங்க. பிப்ரவரியில இருபது வித்துருப்பாங்கன்னு எல்லாரும் மார்க்கெட் ஃபீலிங். அதனால ஓவராலா டாலர் ஹெவி சேல்ஸ் நடக்குது. உதய் கோத்தக் சும்மா இல்லாம என்ன சொல்லிட்டாரு, ருப்பி பயங்கர ப்ரெஷர்ல இருக்குங்க, அதனால ருபி டிப்ரிஷியேட் ஆகிறது பெட்டரு. ருபி டிப்ரிஷியேட் ஆகிறது பெட்டராக இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு வந்து ப்ரைடுக்காக டாலர் விற்பாங்க, அதனால ரிசர்வ்ஸ் குறையும், கடைசியில் இதுவும் இல்லை அதுவும் இல்லைன்னு நடுவில் முடியும் அப்படிங்கிறார். அதாவது ரூபா தொண்ணூறு போயிடும், ரிசர்வ்ஸ் இரநூறு பில்லியன் டாலர் கொடுத்துருப்போம். வெளிநாட்டுக்கு பணம் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு சார் நீங்கள் கட்டப்படாதீங்க சார், பார்த்து எடுத்துகிட்டு போங்க சார், பத்திரமா எடுத்துகிட்டு போங்கன்னா அவங்களுக்கு சென்ட் ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறோம்னு அவர் சொல்கிறார். ஸோ ஓவராலாக வந்து மார்க்கெட் இவ்வளோ வீக்காக தான் இருக்கும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படியெல்லாம் உங்களை கன்சிடர் பண்ண வைக்கிறாங்கன்னு பாருங்க. ஐம்பது நிஃப்டி ஸ்டாக்கில் இருபத்தி ஒம்பது ஸ்டாக்கு வந்து below their five year average அப்படிங்கிறோம். போன வருஷம் அஞ்சு வருஷத்துல இருந்த ஆவரேஜோட இப்போ பிபிஐ ரேஷியோ கம்மியாக இருக்குது, இந்த ஸ்டாக்கெல்லாம் கன்சிடர் பண்ணுங்கிறாங்க. அந்த ஸ்டாக்லேயே பல வைர ஊசிகள்லாம் இருக்குது. நம்ம பட்டாஸ் லிஸ்ட் இருக்கிறத தவிர மற்றதெல்லாம் விட்டுருங்க. அடுத்தது நியூஸு, நம்ம மார்க்கெட்டு வந்து இவ்வளோ வலி இருந்தாலும் இன்னும் சில பேர் வாங்கிட்டே இருக்காங்க. எஸ்பெஷலி ரீட்டெயிலில் அவங்க இன்னும் அடுத்த இருபது வருஷத்துக்கு பத்து வருஷம் மினிமம் ரிட்டர்ன் பார்க்க போகிறது இல்லை அப்படின்னு சில எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. இவங்களை வந்து மார்க்கெட் அக்னாஸ்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்க்கெட் எந்த ரேட்டுக்கு போனாலும் நம்ம வாங்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிற மாதிரி என்னென்னா, இந்த மாதிரி காஸ்ட்லியான வைர ஊசிகளை வாங்கினீங்கன்னா இப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸு ஹிந்துஸ்தான் யூனிலீவரான கதை தான் ஆகும். பிஸ்னஸோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்கணும், டேட்டாவை பார்க்கணும். அதனால கார்பரேட் ஏர்னிங்ஸ் இன்னும் ஸ்லோ டவுன் ஆகிட்டே இருக்குது. கார்பரேட் ஏர்னிங்ஸ் ஸ்லோ டவுன் ஆகிறதுனால பெருசாக வந்து உங்களுக்கு இபிஎஸ் எக்ஸ்பென்ஷன் இருக்காது. இபிஎஸ் எக்ஸ்பென்ஷன் இல்லாததுனால ப்ரைஸும் இருக்காது. இப்போ என்னன்னா பார்த்தீங்கன்னா, மிட் கேப் ஒன் ஃபிஃப்டி இண்டெக்ஸோட ஆக்சுவல் பிபிஐ ரேஷியோ முப்பத்தாறுன்னு போட்டிருக்கான் பேப்பரில். அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கான், ஸ்மால் கேப் இண்டெக்ஸோட பிபிஐ ரேஷியோ இருபத்தி ஆறு அண்டு நிஃப்டியோடது இருபத்தி ரெண்டோ இருபத்தி மூணோ இருக்குது. இது எல்லாமே ஹிஸ்டாரிக்கலி ஒரு டுவெண்ட்டி இயர் பீரியடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை. அதனால இது டெஃபினட்டாக கரெக்ட் ஆகணும். எது இது கரெக்ட் ஆகணும், இல்லாட்டா இப்படியே இருந்து ஏர்னிங்ஸ் வந்து கேட்சப் ஆகணும். பட் இந்த ரேட்டில் போச்சுன்னா ஏர்னிங்ஸ் கேட்சப் ஆகாது. ஏர்னிங்ஸ் கேட்சப் ஆகாதனால ஓவராலாக மார்க்கெட்டு ப்ரெஷரில் இருக்கும். நேற்றே விஎஸ்டியும் கோல்டன் டொபாக்கோ விழுந்தது. ஆனால் ஐடிசி ஒன் பர்சன்ட் தான் விழுந்தது. இன்னைக்கு ஐடிசியும் விழுந்திருக்கு. ஏன்னா டேக்ஸை ஏற்றினா ஏற்றுவோம் அப்படின்னு ஒரு பயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. அதனால சைனீஸ் சிகரெட்ஸோட ஸ்மக்லிங் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம பலது இம்போர்ட் பண்ணுறோம் டைரெக்டாக. சிகரெட்டும் யாருக்கும் தெரியாமல் இம்போர்ட் பண்ணி பிளாக்ல விற்றா பரவாயில்லன்னு ஃபீல் பண்ணுறோம். அதனால இந்த சிகரெட்ஸ் மேலே டேக்ஸை ஏற்றலாம்னு ஒரு டிஸ்கஷன் இருக்குது. எப்போதும் ட்விட்டரில் அப்படி விட்டு பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி ட்விட்டரில் விட்டு பார்த்துருக்காங்க. ஸோ இது வருமா வராதான்னு தெரியாது. வந்தால் என்னங்கிறதுனால ஐடிசியை டமால்னு அடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நான் எப்போதும் சொன்ன மாதிரி ஐடிசி ஹோட்டல்ஸ் மாதிரி பல கம்பெனி ஐடிசியில் பிரியும். அதனால் நம்மளுக்கு இது ஒரு நற்செய்தி. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. டாடா மோட்டார்ஸில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு, இன்ஃபேக்ட் மூணு டெவலப்மெண்ட்டு. டெஸ்லா ஆட்களை தூக்க பார்க்குறாங்க, இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாக கம்பெனியாக பிரிக்கிறதுல நிறைய மேனேஜர்ஸோட ரோல் மாறுது. அவங்க அந்த கம்பெனியை விட்டு போகிறாங்க. இந்த புது ரோல்ஸ் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. டெஸ்லால டியூட்டியை குறைச்சி நேராக ட்ரம்ப் ஆகத்தோட டீல் போட்டதுனால மார்க்கெட்ல ப்ரெஷர் வரும்னு டாடா இவி வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் ஜஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் போனஸ்லாம் நிறைய கொடுக்குறாங்க. ஓவராலாக இது வந்து டாடா மோட்டார்ஸோட கார்ஸோட சேல்ஸை பூஸ்ட் பண்ணுறதான்னு பார்ப்போம். பிஸ்னஸ் லைன்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த வாட்டி ஆட்டோ செக்டர்ல எல்லாமே கட்டத்தில் இருக்கும். அந்த ஒரே ஒரு லோ சிங்கிள் டிஜிட் க்ரோத் தான் இருக்குங்க. என்ன நடக்கிறதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி சிப்லாக்கு ஒரு செய்தி. சிப்லாவோட புது மருந்து நிலோட்டினிம், இது வந்து மைலாய்டு லூக்கேமியா கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்டு. இது சிப்லாவோட கேன்சர் ட்ரக் போர்ட்ஃபோலியோவை ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதான் அவங்களுக்கு அமெரிக்கா இருக்கிறதுக்கு ரெகுலேட்டரி அப்ரூவல் கிடைச்சிருக்கு. போன வாட்டி CIPLA வந்து ரிசல்ட் சூப்பராக இருந்ததுனால ஏர்னிங்ஸ் ஆல்மோஸ்ட் கேட்சப் ஆயிடுச்சு. அதனால ரொம்ப வைர ஊசி கிடையாது. ஆனால் இது கன்சிடர் பண்ணுற ரேஞ்சிலையும் கிடையாது. அது மாதிரி நெய்தர் here not தேர்ன்னு இருக்கு. Not obscenely overvalued, but at the same time not undervalued. அந்த மிட் ஜோன்ல இருக்கு. அதனால எங்கேருந்து ஏதாவது ஒரு இதுல கரெக்ஷன் ஆச்சுன்னா then we can consider. இப்போதைக்கு வாட்ச் லிஸ்ட்ல வச்சிருக்கிறது நல்லது. டிசிஎஸ் என்ன பண்றாங்கன்னா, பல ப்ராப்ளம் இருக்கு டிசிஎஸ்க்கு. முதல் ப்ராப்ளம் டிசிஎஸ்ல என்னன்னா, அவனோட எக்ஸ் எம்ப்ளாயியை தான் இவன் வந்து ஹெச் ஒன் பி விசாவை கேம் பண்ணிட்டான். அதே மாதிரி எல் ஒன் எல் டூ விசாவை ஏதோ கேமிங் பண்ணிட்டாங்க. கேமிங்னா ஆக்சுவலாக எல் ஒன் எல் டூங்கிறது மேனேஜ்மெண்ட் விசா. யாருக்கெல்லாம் ஹெச் ஒன் பி விசா கிடைக்கலையோ அவனெல்லாம் தூக்கி எல் ஒன் எல் டூவில் போட்டு ஃப்ராட் பண்ணிட்டாங்கன்னு அந்த மேனேஜர் கேஸ் போட்டிருக்காரு. கேஸ் ஒரு ரவுண்டு தோத்துருச்சு, ரெண்டாவது ரவுண்டு அப்பீலில் இருக்கு. இதை பெருசாக நியூஸில் போட்டோன்னு நேற்று டமால்னு அடித்தாங்க மார்க்கெட்டை. ஸோ இது ஒன்று டிசிஎஸ் பற்றி நியூஸு. ரெண்டாவது நியூஸ் என்னென்னா, டிசிஎஸ்ல சேல்ஸ் ஃபோர்ஸோட டைஅப் பண்ணிட்டாங்க. சேல்ஸ் ஃபோர்ஸோட டைஅப் பண்ண என்ன அட்வான்டேஜ், ஏஐ பூமி ஈஸியாக ரைடு பண்ண முடியும். அதனால டிசிஎஸும் சேல்ஸ் ஃபோர்ஸும் சேர்ந்து கொலாபரேட் பண்ணுறதா பேசுகிறாங்க. இந்த நிசானை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை. அதனால நிசானோட ஃபார்மர் டைரக்டர் இருந்தவர் ஜப்பனீஸ் ஒருத்தர் இருக்காரு. அவர் கவர்மெண்ட் பிளெஸ்ஸிங்ஸோட டெஸ்லாட்ட கேட்டிருக்காரு, எங்களை ஏதாவது நிசானை வாங்கி கீங்கி ஏதாவது காப்பாற்றுறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ நிசானை டெஸ்லா பார்ட்னர்ஷிப் வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. இன்னைக்கு ஊபரை பத்தி ஒரு செய்தி வந்திருக்கு. நம்ம ஆட்டோன்னு பெங்களூர்ல ஒரு ஆப் ஆரம்பிச்சாங்க. அதுல என்ன பண்ணாங்கன்னா, சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸ், ஆட்டோக்காரன் மாசம் இவ்வளோன்னு கொடுத்துருவான். அதுக்கப்புறம் ரைடெல்லாம் கமிஷன் கிடையாது. அதனால ஆட்டோவில் ஹாப்பியாக ஓட்ட ஆரம்பிச்சோன்னே ஊபருக்கு ரொம்ப வலி வந்துருச்சு. அதனால ஊபர் ஆட்டோல எவனும் ஏற மாட்டேங்கிறான். ஆட்டோனா நம்ம ஆட்டோல ஏறுறாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஊபர் பெல்ட்டி அடிச்சு நாங்களும் ஆட்டோக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பிஸ்னஸ் வரோன்ட்டாங்க.
அது அவங்களுக்கு லூக்ரேட்டிவ் கிடையாது. லூக்ரேட்டிவ் பிஸ்னஸ் வந்து இந்த ரெவென்யூ ஷேர் தான். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் மாடலில் எவ்வளோ வேணால் நீங்கள் கொடுக்கலாம், ஆனால் உங்களுக்கு ஃபிக்ஸட் கமிஷன் தான் கிடைக்கும். ஏன்னா சப்ஸ்கிரிப்ஷன் ரேட்டு. நம்ம யாத்ரின்னு ஒரு சின்ன கம்பெனி வந்து ஊபரியே அதோட பாலிசியை மாற்ற வச்சிருச்சு. அது நம்மளுக்கு ஒரு பெரிய கெயின். கடைசியாக அமெரிக்காவில் முடிப்போம். அமெரிக்காவில் ஸ்டார்பக்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, புது ஆள் சிப்தோலேங்கிற கம்பெனிலேருந்து வந்தவர் என்ன பண்ணிட்டாருன்னா மெனுவை சின்னதாக்கிட்டாரு. ஸ்மால் மீன்ஸ் மோர்னு கிளட்டர் இல்லாமல் கிளாரிட்டி கொண்டு வந்துட்டாரு. மொபைல் ஆர்டரிங் சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ணுறாரு. ஸோ that ஸ்டார்பக்ஸே மொபைல் ஆர்டரை எடுத்துக்கிறதுக்கு. இது எல்லாமே வந்து ஸ்டார்பக்ஸுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் நம்ம நம்புகிறோம். மைக்ரோசாஃப்ட் அதே சமயத்தில் ஒரு குவாண்டம் சிப் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கூகுளோட ஒரு இன்டென்சிவ் காம்படிஷன் முன்னாடி ஏறிட்டே இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் முடியுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கம்ப்ளீட்டாக உங்கள் பட்டாஸ் லிஸ்ட் ரெடியாக இருக்குது. பட்டாஸ் லிஸ்ட்டில் பல ஸ்டாக் விழுந்திருக்குது. அண்ட் நாட்கோவும் கன்சிடர் பண்ணலாம், டாக்டர் ரெட்டி கன்சிடர் பண்ணலாம், கர்நாடகா பேங்க் கன்சிடர் பண்ணலாம், சவுத் இந்தியன் பேங்க் பண்ணலாம், ஐடிசியே பண்ணலாம். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் பார்த்து கன்சிடர் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம். பைசா போல்தாயன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்கு. அந்த ஹிந்தி சேனலை உங்களோட ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அவங்கள லைக் பண்ண சொல்லுங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்கள அனுப்ப சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.